இதுக்கு தீர்வு
இன்னைக்கு என்னடா பண்ணீங்க? இன்னைக்கு என்ன சாப்பாடு?
சோறு, குழம்பு, பொரியல், ரசம்.
என்ன பொரியல் இன்னைக்கு?
உருளைக்கிழங்கு.
ம்?
உருளைக்கிழங்கு.
பசங்க நிறைய வித்தியாசம் இருக்கு.
தலைவரே, என்ன தலைவரே, ஒரு மணி நேரமா ஆச்சு நாங்க வந்து. இப்ப சரி, இங்கே தான் இருக்கிறோம், அனுப்பிட்டுமா?
தலைவரே, பொரியல் என்ன இருக்குது? ஒரு இந்த சாமான் கூட ஒழுங்கா வாங்கி கொடுக்க மாட்டாங்களா?
இல்லை சார், இனிமேல் இருக்கணும் சார்.
இல்லை, இது என்ன ரேட் இருக்குது? உங்க பசங்களுக்கு செஞ்சு போட்டா இருக்குது. ம்? கவர்மெண்ட்டுக்கு ஒதுக்குறாங்களே பணம். அந்த வார்டு நம்பர் கொடு, இது வார்டு நம்பர். இல்லை, இது என்ன சாமான்? இது எங்க தான் பசங்க எவ்வளோ பசங்க இருக்கிறாங்க?
ஸ்ட்ரென்த்
எப்ப இது ஒரு
90 பசங்க இருக்கிறாங்க. 90 பசங்க நீங்கள் செய்கிற உண்டாவது
இல்லை, செலெக்ஷன் இன்னும் முடியல சார். செலெக்ஷன்.
இன்னைக்கு எத்தனை பேர் சாப்பிட்டாங்க? இன்னைக்கு எத்தனை பேர் சாப்பிட்டாங்க? 40 பேர்.
இது எதனா ஒரு ரேட் பட்ஜெட். ஒரு உப்பு கிப்பு கூட ஒன்றும் கிடையாது.
கஞ்சி இருக்குது, அந்த மாதிரி.
என்னப்பா இருக்குது?
என்னப்பா இது?
இதுதான் நீ வாங்க.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் சார்.
வாங்க, கை பிடிங்க.
நீங்க குடிச்சு பாருங்க லைட்டா.
செக் பண்ணீங்களா இல்லையா? குடிச்சு பாரு, குடிச்சு பாரு. என்ன இருக்குது?
குழம்பு ஊத்திக்கிறியா?
இங்க பாருங்க, குழம்பு இப்படி தான் இருக்கு.
என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி, என்ன இருக்குது சொல்ல சொல்ல அவர் பொருள் கொடுத்து நீ செய்யல, இல்லை கொடுக்காம எதிர்பார்ப்பு பண்ணீங்களா?
இந்த
இதில் என்ன டேஸ்ட் சொல்ல முடியும்?
கஞ்சி மாதிரி இருக்கு.
நான் இன்னொரு நாளைக்கு வரும்போது இது மாதிரி சவுறு இருக்கக்கூடாது ஹாஸ்டலில். நான் கம்பல்சரி மேலும் மாதத்துக்கு இடையில வந்து நுழைவு உள்ள.
சரி சார்.
ஏன்னா எங்கள் சமாச்சாரம் மாதிரி.
வாடா நம்பர்.
சுத்தம் ஒன்றுமே காணுமா டேஸ்ட்டு.
மாதிரி இருக்குது.
இல்லை, அவரு செக் பண்ண அவர்கிட்ட தப்பு போகணும்.
பசங்க வந்து மதிய சாப்பாடு சொன்னா அதுதான் கரெக்டாக செஞ்சு போட்டு.
தலைவர், வார்டு நம்பர் கொடு.
9159.
அங்க பரவாயில்ல.
சமையல் மாஸ்டரா?
சார், ஆ, ஓகே சார்.
அதை எடுத்து கொஞ்சம் நீ போட்டு, கொஞ்சம் சோறு போட்டு அதை சாப்பிட்டு பாரு. அதில் உப்பு உரைக்குதா, காரம் உரைக்குதா, என்ன உரைக்குதுன்னு அதில் தெரியும் உங்களுக்கு.
நீ என்ன ஒரு
ஆ, சிங்காரப்பேட்டிலேருந்து வந்திருக்கிற பசங்களுக்கு அங்கே நான் என்ன என்ன நீங்கள் நான் சொல்கிறேங்கல்ல, உன் எத்தனை பிள்ளைங்க?
சரி, இப்போ ஒசூர் கடிக்க போனா சரியா
ரெண்டு பிள்ளைங்க. உன் பிள்ளைங்க அதை கூட போட்டால் சாப்பிடுவாங்களா? நீ அதை கொஞ்சம் கூட உன் பிள்ளை வர சொல்லி போட வை, போட்டு நீ எங்கள் பக்கம் உட்காரு, அதை சாப்பிட்றாங்களான்னு பார்த்துக்கலாம். இல்லை, அது நான் அது வந்து உன் பசங்களை குறைய நான் சொல்ல வச்சுங்களா. பசங்க வந்து உங்கள் பிள்ளைங்கன்னு நினச்சி சாப்பாடு செஞ்சு போடுங்க நல்லா.
இருக்கிறத செஞ்சு போடுங்கப்பா.
நான்.